1 சாமுவேல் 12:16 என்ற வசனம் வேத பகுதியில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தை, கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று. நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான தோல்விகள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள், எதிர்பார்க்கிற காரியங்களிலே நாம் வேதனைப்படுகிறதான நிகழ்ச்சிகள் நம் வாழ்க்கையில கடந்து வருகிறது. நாம் ஒருபொழுதும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதா? கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்க மாட்டாரா? மற்ற ஜனங்களைப் போல நாம் ஆசீர்வாதமாய் இருக்க மாட்டோமா என்ற எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும், ஒரு காரியத்தையும், சுகத்தையும், பலத்தையும், ஆரோக்கியத்தையும், கையின் பிரயாசத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இன்றைக்கு பாரு என் மகனே, என் மகளே, கர்த்தர் செய்யும் அதிசயத்தை, கர்த்தர் செய்யும் பெரிய காரியத்தை என்று சொல்லியிருக்கிறார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரிடத்திலே நாம் வேண்டிக் கொள்கிற ஜெபத்துக்கு பதில் கொடுக்க நாம் காத்து கொண்டு இருப்போம். பறவை சிறகுகள் வரும் வரை எப்படி தன் கூட்டுக்குள்ளே அடைப்பட்டு காத்து கொண்டு இருக்கிறதோ, அப்படியாய் சிறகுகள் வந்தவுடனே வானத்திலே வட்டமிட்டு உல்லாசமாய் பறக்கிறது. அதுபோல கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம் அண்டையிலே சேரும் வரை நாம் பொறுமையோடு காத்திருந்து உலகத்திலே ஆசீர்வாதமாய் வாழ, மனமகிழ்ச்சியோடு ஜீவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்ட, அவர் நம்மை உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையின் தைரியத்தோடு நாம் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.